Duraimurugan அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். அந்த அறிக்கையில என்ன சொல்றாரு? வாக்காளர் பட்டியல் திருத்தம், EPS வாய் திறக்காது ஏன்? வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற பெயரில் தமிழ்நாட்டின் அரசியல் உரிமையை அபகரிக்க நிற்கின்றார்கள். முறைகேடான வாக்காளர் பட்டியல் திருத்தம் பற்றி எடப்பாடி பழனிசாமி இதுவரை வாய் திறக்காது ஏன்? போலி வாக்காளரை சேர்த்து பாஜக துணை போகும் அதிமுக எதிராக தமிழ்நாடு ஓரணியில் திரண்டு நின்று வெல்வோம் அப்படின்னு யாரு? துரைமுருகன். அவருக்கு வயசு கிட்டத்தட்ட 86 வயசு இருக்கும். 86 வயசுல இப்படிப்பட்ட ஒரு பொய்யான அறிக்கையை வெளியிட்டிருக்கார். உண்மையிலேயே ஆட்சியில் இருப்பது யார்? ஆட்சியில் இருக்கிறார்? திமுக தானே ஆட்சியில் இருக்குது. எங்க சத்தமா சொல்லுங்க. ஸ்டாலின் தானே முதலமைச்சர், துரைமுருகன் தானே அமைச்சர். இப்ப யார்கிட்ட அதிகாரம் இருக்குது? திமுக தானே அதிகாரம் இருக்குது. அவர்களுடைய கீழ் தான் அதிகாரிகள் இருக்கிறாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர், வருவாய்த்துறை அதிகாரிகள், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற அந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய உத்தரவின் பேரில் இந்த இருக்கிற அறிக்கை விட்ட அமைச்சருடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த அதிகாரிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறாங்க. ஆக வாக்காளர் சேர்த்தல் நீக்கல் பணி மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டது. அப்படி நாமளும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறோம். நாம் எப்படி போலி வாக்காளர் சேர்த்த முடியும்? ஆக திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியோட நம்ம கூட்டணி வச்சோமோ அப்பொழுது அவர்களுக்கு பயம் வந்து விட்டது. ஆட்சி அதிகாரம் உங்கள் கையில் இருக்கின்றது. நீங்கள் தான் போலி வாக்காளரை சேர்ப்பதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைக்கு பாத்தீங்கன்னா சென்னை மாநகராட்சியில இது ஆதாரத்தோட பேசுறேன். உண்மையிலேயே தில்லு திராணி தெம்பு இருந்தா இதற்கு துரைமுருகன் அவர்கள் பதில் சொல்ல வேணும். நான் அவர் வயதில் மூத்தவர், நாங்கள் மதிக்கிறோம். அதே வேளையில் தவறான அவதூறான கருத்துக்களை வெளியிட்டால் கண்டிப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா ஆர்கே நகர் தொகுதி, சென்னையில் ஆர்கே நகர் தொகுதி அம்மா போட்டியிட்டு ஜெயிச்ச தொகுதி. அதுல மட்டுங்க 27,779 வாக்கு நீக்கி இருக்கிறோம். கோர்ட்ல போட்டு பல முறை நாங்க வந்து நீதிமன்றத்தில் நாடி நாங்க பல அதிகாரிகிட்ட கூறிய எங்களுடைய கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் அங்க இருக்கின்ற மாநகராட்சி அதிகாரத்தில் புகார் கொடுத்தோம். சம்பந்தப்பட்ட தேர்தல் அலுவலகத்தில் புகார் கொடுத்தோம். கண்டுக்கவே இல்லை, போலி வாக்காளர் நீக்கவே இல்லை. ஒரு தொகுதியில நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் முறையாக ஆதாரத்தோடு இவர்களெல்லாம் போலி வாக்காளர் என்று நீதிமன்றத்தில் கொடுத்து வாதாடி 27,779 பேர் நீக்கி இருக்கிறோம். நீங்க பேசலாமா? ஒரு தொகுதியிலங்க, ஒரு தொகுதியில 27,779 எப்படி இந்த ஆட்சியில போலி வாக்காளர் சேர்க்கிறார் என்பதை மக்கள் உணர வேண்டும். எல்லாம் நாங்க ரெக்கார்டோட வச்சிருக்கிறோம், ஆதாரத்தோட பேசுறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பெரம்பூர் தொகுதியில 12,085 வாக்கு இன்றைக்கு நீதிமன்றத்தில் நாங்கள் முறைகேடாக சேர்க்கப்பட்டிருந்து புகார் சொல்லி நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. அதே போல டி நகர் சட்டமன்ற தொகுதியில் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் போலி வாக்குகளை சேர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறோம். சென்னை மாநகராட்சி முழுவதும் திமுக வெற்றி பெறுவது போலி வாக்காளரால் வெற்றி பெறுவது. இது உண்மைதானே? இது ரெக்கார்டோட கொடுக்கிறோம். இது ஆதாரபூர்வமா நீதிமன்றத்தின் மூலம் வழக்கு தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவின் பேரிலே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வீடு வீடா போய் போலி வாக்காளர்களை நாங்கள் கொடுக்கப்பட்ட அந்த புகாரின் அடிப்படையில், நாங்கள் கொடுக்கப்பட்ட ஆதாரத்தின் அடிப்படையில் வீடு வீடா சென்று போலி வாக்காளர்கள் இன்றைக்கு பெரம்பூர்லையும் இன்றைக்கு ஆர்கே நகர்லையும் இன்றைக்கு நீக்கப்படுகிற சூழ்நிலை வந்திருக்குது. பெரம்பூர்ல வழக்கு நிலுவையில் இருக்குது. ஆர்கே நகர்ல இன்றைக்கு 27,779 வாக்காளர் நீக்கப்பட்டிருக்கான்னு சொன்னா இது திமுக பித்தலாட்டம் தானே? நீ திமுக மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க, கட்சிக்காரருடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. அதனால வேறு வழி இல்லாம 2026 நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணி படுதோல்வி அடையும். அதற்காகத்தான் இப்படி செய்தி வெளியிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு தவறான செய்தியை இன்றைக்கு இருக்கிற அமைச்சர்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறாங்க. உண்மை நிலை ஆட்சி அதிகாரத்தில் இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். அவர்கள்தான் இந்த போலி வாக்காளர்களை சேர்ப்பதிலே மும்முரமா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அண்மையில ஒரு வருஷத்துக்கு முந்தி சென்னை மாநகராட்சி தேர்தல் நடைபெற்றது. அந்த சென்னை மாநகராட்சி தேர்தலில் கள்ள ஓட்டு போட முயன்ற ஒருவரை துரத்தி போய் எங்களுடைய முன்னாள் அமைச்சர் கழக அமைப்புச்சார் திரு ஜெயக்குமார் அவர்கள் பிடித்து காவல்துறை ஒப்படைச்சோம். யாரு ஒப்படைச்சவங்களை கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. கள்ள ஓட்டு போட்டவர் வெளியில் இருக்கிறார். எப்படி பாருங்க, கள்ள ஓட்டு போட முயன்றவரை பிடித்து கொடுத்தவர் ஜெயிலில் இருக்கிறாரு, கள்ள ஓட்டு போட்டு முயன்றவர் வெளியில் இருக்கார். அவர் பல வழக்குல சம்பந்தப்பட்டார். ஆக இப்படி இருக்கிற கட்சி எங்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு அருகதை கிடையாது, யோக்கியது கிடையாது. அது மட்டும் இல்ல, இதே போல அம்மா இருக்கின்ற பொழுது சென்னை மாநகராட்சி தேர்தலில் நடந்தது. அப்ப ஆளுங்கட்சியா திமுக இருந்தது. 1.5 மணி நேரத்தில் 1200 ஓட்டை பதிவு செஞ்சாங்க. நீதிமன்றத்துக்கு போய் புகார் செஞ்சோம். அதனால நீதிமன்றம் விசாரிச்சு இப்படி 1.5 மணி நேரத்தில் எப்படி 1200 ஓட்டு பதிவாகும் என்று விசாரிக்கப்பட்டு அப்பொழுது இந்த முறைகேடாக சென்னை மாநகரத்திலே நடைபெற்ற அந்த மாநகராட்சி பல டிவிஷன்ல இருக்கின்ற அந்த வாக்குச்சாவடிகள் முறைகேடாக நடைபெற்றதெல்லாம் ரத்து செஞ்சாங்க. இதெல்லாம் திமுக வரலாறு. அது மட்டும் இல்ல, ஒரு ஆட்சியில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கின்ற போது கூட்டுறவு சங்க தேர்தல் நடந்தாங்க. கூட்டுறவு சங்க தேர்தல் நடைபெற்றது. அந்த கூட்டுறவு சங்க தேர்தலில் முறைகேடாக நடைபெற்றது என்று பல இடத்துல புகார் வந்ததின் எதிர்வழியாக திமுகவே தேர்தல் நடத்தி இவர்களெல்லாம் வெற்றி பெற்றார் என்று அறிவிக்கப்பட்ட பிறகு அந்த அரசாங்கமே, திமுக அரசாங்கமே அந்த கூட்டு தேர்தல் முறைகேடாக நடைபெற்றது என்று ரத்து செய்தது. அப்படின்னா இவர்கள் எங்களை பேச்சு பேசுவதற்கு அருகதை இருக்குதா? அது மட்டும் இல்ல, எல்லா துறையிலும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே இல்லை. எங்கேயாவது பணம் கொடுக்காத காரியம் நடக்குதுங்களா? சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். உண்மைதானே? எதற்கு எடுத்தாலும் பணம் தான். இந்த ஆட்சியில கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் இது சரியா நடக்குது. இதற்கு நோபல் பரிசு கொடுக்கலன்னா ஸ்டாலின் கவர்மெண்ட் கொடுத்தா சரியா இருக்கும். வேற என்ன செஞ்சாங்க? 4 ஆண்டு காலத்துல இந்த மக்களுக்கு என்ன திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கிறாங்க? சிந்திச்சு பாருங்க. இவர்கள் வந்து கொள்ளையடிக்கிறதான மிச்சம். இன்னைக்கு டாஸ்மாக் கடை தமிழ்நாடு முழுவதும் 6000 கடைகள் இருக்குது சுமார். இந்த 6000 கடையில யாரும் டாஸ்மாக் கடைக்கு போகாதீங்க, நம்ம ஆளுங்களாம் வேண்டாம், தப்பு. அதனால இன்றைக்கு டாஸ்மாக் கடையில ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா விலை அதிகமா வாங்குறாங்க. அதை கேட்டா அங்க இருக்கிற சேல்ஸ்மேன் சொல்றாரு, இது மேலிடத்திலிருந்து உத்தரவு, நாங்க ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா கூடுதலா வாங்கித்தான் ஆகணும்னு அவர் கட்டாயப்படுத்தி அந்த பாட்டில் வாங்கிட்டவருக்கு, இந்த மது பாட்டில் வாங்கிறவர்கிட்ட 10 ரூபா கூடுதல் வாங்குறாங்க. ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்குது, 1.5 கோடி பாட்டில் விற்குது. அப்படின்னா ஒரு நாளைக்கு 15 கோடி ரூபாய் இந்த மதுக்கடையில் மூலமாக, இந்த மது பாட்டில் விற்பனை மூலமாக இன்றைக்கு மேலிடத்துக்கு போயிட்டு இருக்குது. மாசத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி. 4 ஆண்டுல சுமார் 22,000 கோடி கொள்ளை எடுத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதுக்கு ஒரு மந்திரி இருந்தார், யாருன்னு தெரியுமில்ல உங்களுக்கு? 10 ரூபா மந்திரி, பேரு 10 ரூபா மந்திரி. யாரு? செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி அவர் 10 ரூபா மந்திரின்னு மக்களே பேர் வச்சுட்டாங்க. 10 ரூபாய்னா உடனே பேர் சொல்லுவாங்க. எந்த மந்திரி பேர் தெரியுதா தெரியலையோ, 10 ரூபாய்ன்னு சொன்னா உடனடியா தமிழ்நாட்டில் இருக்கிற அமைச்சரவையில யார் பேரை சொன்னா அது கரெக்டா 10 ரூபாய்ன்னு சொன்னா யார் பேரை குறிப்பிடுனா செந்தில் பாலாஜின்னு சரியா சொல்றீங்க. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கிட்டத்தட்ட 50 மாத காலம் உருண்டோடி விட்டது. நான் பல முறை ஊடகத்தின் வாயிலாக பேட்டி கொடுத்திருக்கிறேன், அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டிருக்கிறேன், சட்டமன்றத்தில் பல முறை பேசியிருக்கிறேன். போதைப் பொருள் கட்டுப்படுத்த வேண்டும். தமிழகத்தில் கஞ்சா போன்ற போதைப் பொருள்கள் இன்றைக்கு எளிதாக மக்களுக்கு கிடைத்திட்டு இருக்குது. இதனால் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த போதைக்கு அடிமையாகி இன்றைக்கு சீரழியக்கூடிய நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று ஒரு ஆண்டு திமுக ஆட்சி ஏற்பட்டு அமைந்து ஒரே ஆண்டுக்கு பிறகு இதை எல்லாம் தெரிவிச்சேன். எல்லா பகுதியிலும் நான் குறிப்பிட்டேன், எல்லா மீட்டிங்கிலும் நான் சொன்னேன். ஆனா இவர்கள் காதில் போட்டுக்கொள்ளவில்லை. இப்பொழுது இந்த போதை ஆசாமியால் எங்கு பார்த்தாலும் கொலை, கொல்லை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் சீண்டல், பாலியல் கொடுமை நடக்காத நாளே இல்லை. அப்படித்தானே இருக்கு தமிழ்நாட்டில்.
நீங்க பத்திரிகையில பாருங்க, ஊடகத்தில் பாருங்க, இந்த செய்தி தான் வெளியே வருது, வேற எந்த செய்தியும் கிடையாது. ஆக இந்த போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கின்றது. ஆக இந்த ஆட்சியாளர்களால் இது கட்டுப்படுத்த முடியல. ஏன்னா 2020ஆம் ஆண்டு 22ஆம் ஆண்டு என்று கருதுகிறேன். அப்ப காவல்துறை மானிய கோரிக்கை வந்தது. திரு ஸ்டாலின் தான் இந்த துறைக்கு அமைச்சராக இருக்கிறார். அப்பொழுது அவர் அந்த மானிய கோரிக்கையுடைய புத்தகத்தை எல்லா சட்டமன்றத்துக்கு கொடுத்தார். அந்த கொள்கை விளக்க குறிப்பில் 20வது பக்கம் என்று கருதுகிறேன், 2வது பேர்ல சொல்றாரு. அவர் குறிப்பிட்டது, அவர் இருந்த இலாக்கா, அவரால் அங்கே சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மானிய கோரிக்கை புத்தகத்தில் பள்ளிக்கு அருகில் கல்லூரிக்கு அருகில் 2348 பேர் கஞ்சா விற்றதாக கண்டறியப்பட்டது. பள்ளிக்கு அருகில் கல்லூரிக்கு அருகில் 2348 பேர் கஞ்சா விற்றதாக கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்யப்பட்டது 148 பேர். கைது செய்யப்பட்டு 148. மற்றவங்களாம் யாரு? கஞ்சா வச்சிருந்தா குற்றம் தானே. கண்டுபிடிச்சாச்சுன்னு சொன்ன பிறகு அவர்களை கைது செய்ய வேண்டியதான முறை, அதான சட்டம் சொல்லுது. மற்றவெல்லாம் திமுக காரன். அப்புறம் எங்க போய் கஞ்சாவை கட்டுப்படுத்த முடியும்? நான் திருப்பி கேட்டேன், ஏங்க கண்டுபிடிச்சது 2348 பேர்னு நீங்களே கொள்கை விலக்கு குறிப்பில் கொடுத்திருக்கிறீங்க. கண்டுபிடிக்கப்பட்டது, அரெஸ்ட் பண்ணப்பட்டது, கைது செய்யப்பட்டது 148 பேர்னா எஞ்சியவர்கள் என்ன செய்தீங்கன்னா பதிலே காணோம், பதிலே சொல்லல. ஏன்னா திரு ஸ்டாலின் தெளிவா சொல்றார், அவருடைய கட்சியுடைய பொதுக்குழு கூட்டத்தில் பேசுறார். ஸ்டாலின் திராவிட முன்னேற்ற கழக பொதுக்குழு கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது, நான் இரவில் கண்மூடி காலையில் கண் விழித்து பார்க்கின்ற பொழுது எங்க கட்சிக்காரரால் என்ன நடக்குமோ என்று பதறி போய் கண் விழிக்கிறேங்கிறார். யாரு? ஒரு முதலமைச்சர், ஒரு கட்சியுடைய தலைவர். இப்படி இருந்தா நாட்டை எப்படி காப்பாற்ற முடியும்? இப்படித்தான் நாடு இருக்கும். நாம சொல்லல, அவர் சொன்னதுதான் நான் திருப்பி சொல்றேன். இப்படிப்பட்ட ஆட்சியாளர் ஆள வேண்டுமா தமிழகத்தில்? அவருடைய கட்சிக்காரரையே அவர் கட்டுப்படுத்த முடியலன்னா இந்த நாட்டு மக்களிடையே இருக்கின்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனையை எப்படி இந்த முதலமைச்சர் கட்டுப்படுத்த முடியும்? திறமையற்ற முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர் பிடிச்சி கோர வச்சிருக்கிறாங்க. எந்த கேள்வி கேட்டாலும் சட்டமன்றத்தில் பதிலே கிடையாது. மீறி ஒரு முறை நான் சட்டமன்றத்தில் பேசிட்டு இருந்தேன். 2 மணி நேரம் 50 நிமிஷம் பேசிட்டீங்க, எனக்கு முடியல, நான் போய் ரெஸ்ட் எடுக்கணும், நான் போய் நிறைய நீங்க பேசுறதுக்காக குறிப்பு எடுக்கணுங்கிறார் ஒரு முதலமைச்சர். நான் இத்துடன் பேச்சை முடித்துக் கொள்ளணும்னு வந்துட்டேன். வேற என்ன பேச முடியும்? 2 மணி நேரம் 50 நிமிஷம் பேசுறாங்கன்னா இந்த ஆட்சியில் எவ்வளவு குறைபாடுகள் இருக்குது, அதைத்தான் நான் சட்டமன்றத்தில் எடுத்து வச்சேன். ஆக இந்த ஆட்சியாளர்கள் ஆட்சி அமர்ந்திலிருந்து இன்று வரை மக்கள் போராடி கொண்டிருக்கின்ற காட்சியை தான் பார்க்கிறோம். எல்லா தரப்புகளும் போராடுறாங்க. ஆசிரியர் ஒரு பக்கம் போராடுறாங்க, அதே போல செவிலியில் ஒரு பக்கம் போராடுறாங்க, விவசாயிகள் ஒரு பக்கம் போராடுறாங்க, போக்குவரத்து தொழிலாளர் ஒரு பக்கம் போராடுறாங்க. தமிழ்நாடு ஒரு போராட்ட களமாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. ஆனா முதலமைச்சர் அதை பற்றியெல்லாம் கவலையே படுறது கிடையாது. அவர் வீட்டில் இருக்கிறவர்களுக்கு பதவி வேணும், அதிகாரம் வேணும். அதுதான் இன்றைய முதலமைச்சருடைய பார்வை. வேற எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். மீறி கேட்டா எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்திலே இதுவரை இல்லாத ஆட்சி கொடுக்கிறோம். இந்தியாவிலேயே ஒரு சூப்பர் முதலமைச்சர் இருக்குன்னா அவருடைய அமைச்சர்கள்லாம் தூக்கி வச்சு பேசுறாங்க. எதுல சூப்பர் முதலமைச்சர்? கடன் வாங்குறதுல சூப்பர் முதலமைச்சர். இந்தியாவிலேயே கடன் வாங்குறதுல முதலிடம் தமிழ்நாடு. கிட்டத்தட்ட 4,38,000 கோடி கடன் வாங்கி இன்னும் அடுத்த ஆண்டு ஒரு ஆண்டு இருக்குது, இன்னும் 1 லட்சம் கோடி கடன் வாங்கினா 5,38,000 கோடி கடன் வாங்கியாச்சு. இந்த கடனை எப்படி அடைக்கிறது? சிந்திச்சு பாருங்க. எல்லாம் நீங்க சிந்திச்சுட்டு போங்க, வீடு வரைக்கும் சிந்திச்சுட்டு போகணும். எல்லாம் வரி போட்டு தான் இந்த கடனை உங்க மூலமா வசூல் பண்ணி தான் கடனை கட்ட வேணும். கடன் கொடுத்தவன் விடுவாங்களா? இப்போ நீங்க ஒரு வீட்டு கடன் வாங்குறீங்க. வீட்டு கடன் வாங்கும் போது சரியா டியூ கட்டலைன்னா ஒரு மாசம், 2 மாசம், 3 மாசம் வைப்பாங்க. 4வது மாசம் வீட்டை பூட்டி பூட்டி சீல் வச்சுட்டு போயிடுவாங்கல்ல. அப்படிதான் நடக்குது. ஒரு கார் வாங்குறீங்க, இல்லை இருசக்கர வாகனம் வாங்குறீங்க, நீங்க வந்து லோன் போட்டு வாங்குவீங்க. அப்போ ஒரு 2 மாசம் 3 மாசம் லோன் கட்டலினா, அந்த டியூ கட்டலினா விட்டுப்பாங்க. அப்புறம் 4வது மாசம் பைக்கு தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்படிதான் நடக்குது. அதே மாதிரி அரசாங்கம் அப்படித்தான். ஒரு நாளைக்கு திமுக அரசாங்கம் தமிழ்நாட்டை அடமானம் வைக்க போகுது. கடன் வாங்கினதுக்கு அடமானம் வைக்க போகுது, வேற வழி இல்லை. அப்ப பணம் கொடுத்தவெல்லாம் நம்ம அடமானம் வச்சுட்டா அவன் இஷ்டத்துக்கு ஆட்டி படைப்பான். அப்படிப்பட்ட காலம் வந்தாலும் வந்துடும். ஏன்னா இவ்வளவு கடன் வாங்கினா இதை எப்படிங்க திருப்பி செலுத்த முடியும்? ஆட்சிக்கு வருவதற்கு முன் என்ன சொன்னாங்க? இதே முதலமைச்சர் சொன்னாரு, நான் முதலமைச்சர் இருக்கும்போது எதிர்க்கட்சி தலைவர் இருந்தார் ஸ்டாலின் அப்பொழுது பேசினார், தமிழகத்தில் இருக்கின்ற கடனை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் அதை படிப்படியாக குறைக்கப்படும், அதற்கு நிபுணர் குழு அமைக்கப்படும், நிபுணர் குழுல இடம்பெற்றவர்கள் அந்த கடனெல்லாம் ஆய்வு செய்து அதற்குரிய நடவடிக்கை எடுத்து வருவாயை பெருக்கி கடனை சீர் செய்யப்படும். நாங்க அதுக்காக நிபுணர் குழு அமைச்சாங்க. கடன் வாங்குறதுக்கு தான் நிபுணர் குழு அமைச்சாங்கன்னு இப்பதான் தெரியுது. கடனை அடைப்பதற்காக அவர் நிபுணர் குழு அமைக்கல, கடன் எப்படி வாங்க வேண்டும் என்பதற்கு தான் இந்த நிபுணர் குழு அமைத்ததாக நம்முடைய பார்வைக்கு தெரியுது. இப்ப 5,38,000 கோடி கடன் வாங்கியாச்சு. இன்றைக்கு நாட்டு மக்கள் அத்தனை பேரும் கடனால் இயக்கிட்டாங்க. இன்னொன்னு சொல்றார் Edappadi Palaniswami, கடன் வாங்கிட்டார் கடன் வாங்கிட்டார் என்று சொல்கிறாரே, தமிழ்நாடுடைய பொருளாதார வளர்ச்சி பாருங்க 11.19ன்னு இது மாறி மாறி வரும். இந்த புள்ளி விவரம் மாறி மாறி வரும். இந்த புள்ளி விவரமா நமக்கு கடனை கட்ட போகுது, இல்லை உங்களுக்கு ஏதாவது நன்மை கிடைக்க போகுதா இந்த புள்ளி விவரம்? சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது வருமானம் உயர்ந்திருக்குதா திமுக ஆட்சியில்? நான் இன்னைக்கு அங்க சிவகாசியில இந்த பட்டாசு தயாரிக்கின்ற தொழிற்சாலைக்கு போயிருந்தேன். அங்க இருக்கின்ற தொழிலாளர்கள்லாம் பெண் தொழிலாளர் இருந்தாங்க. அவர்களெல்லாம் நான் பேச்சுவார்த்தை நடத்தினேன். அப்போ அதிமுக ஆட்சியில் நீங்கள் உங்களுக்கு எப்படி வருமானம் வந்தது, எப்படி ஊதியம் வந்தது, இப்போ திமுக ஆட்சி வந்த பிறகு எப்படி ஊதியம் கிடைக்குன்னு சொன்னாங்க. அவர்கள் சொன்னாங்க, எல்லாம் லைவில் இருக்குது, அப்படியே படமாக எடுத்துட்டு வந்திருக்கோம். இல்லைன்னா திமுக காரன் வேணும்னு எடப்பாடி பழனிசாமி அங்கே சாத்தூரில் போய் பேசுறாருன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரெண்டு மந்திரி விடுவாங்க, இல்லை ரெண்டு கூட்டணி கட்சி தலைவர் விட்டு பேச வைப்பாங்க. அதுக்கு தான் ஆதாரத்தோட நான் அந்த தொழிலாளரோட புகைப்படம் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அவர்கள் சொன்னாங்க, அதிமுக ஆட்சியில் ஒரு நாளைக்கு 700 ரூபா 800 ரூபா எங்களுக்கு ஊதியம் கிடைச்சிது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பயங்கர கெடுபிடி, இந்த தொழிலே எங்களால் செய்ய முடியல. இப்போ எங்களுக்கு 150 ரூபா 200 ரூபா தான் ஒரு நாளைக்கு கிடைக்குது, இது எங்களுக்கு போதாது என்று அவர்கள் சொன்ன பேட்டி நாங்கள் எடுத்திருக்கிறோம். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? கேட்டா புள்ளி விவரத்தை சொல்றார். இங்க வந்து நாட்டு மக்களை பாருங்க திரு ஸ்டாலின் அவர்களே, நாட்டு மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க, துன்பப்படுறாங்க, துயரப்படுறாங்க, வேதனை அடைகிறார் என்பதை பார்த்து தெரிஞ்சு பேசுங்க. அந்த காலத்துல அரசர் ஆட்சி செஞ்சிட்டு இருப்பார். மன்னர்கிட்ட கூப்பிட்டு அரசர் கேட்பார், நாடு எப்படி இருக்கு பாரு. நாடு செழித்து இருக்குது, மும்மாறி மழை பெய்கிறது, மக்கள் சுபட்சமா வாழ்றாங்கிறார். அப்படித்தான் நம்முடைய முதலமைச்சர் இருந்து கொண்டிருக்கின்ற நிலை இருக்குது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல. சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கிட்டு போச்சு, விலைவாசி விண்ணை முட்டுக்கிட்ட அளவுக்கு உயர்ந்து போச்சு. அதிமுக ஆட்சியில விலைவாசி என்ன சிந்திச்சு பாருங்க. இதெல்லாம் கடையில் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா நாங்களே சொன்னா பொய் சொல்றான்னு சொல்லுவார் இந்த ஸ்டாலின். பச்சரிசி அதிமுக ஆட்சியில் ஒரு கிலோ 50 ரூபாய்க்கு வித்துது. இப்ப பச்சரிசி சாப்பாடு அரிசி 77 ரூபா. பொன்னி புழுங்கரிசி ஒரு கிலோ நான் வாங்கிட்டு வந்த கடையில் இருக்குது. அதிமுக ஆட்சியில் 2021 50 ரூபா ஒரு கிலோ அரிசி. இப்போ 72 ரூபா ஒரு கிலோ பொன்னி அரிசி, புழுங்கல் அரிசி. இட்லி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 30 ரூபா. இன்றைக்கு ஒரு கிலோ திமுக ஆட்சியில் 48 ரூபா. கடலை எண்ணெய் ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 130 ரூபாய்க்கு விற்பனை செஞ்சது. திமுக ஆட்சியில் ஒரு கிலோ கடலை எண்ணெய் 190 ரூபா. நல்லெண்ணெய் ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 250, திமுக ஆட்சியில் 400 ரூபாய்க்கு விற்குது. தோரம்பருப்பு ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 74 ரூபா, இன்றைக்கு திமுக ஆட்சியில் 130 ரூபா. உளுத்தம்பருப்பு ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 79 ரூபா, திமுக ஆட்சியில் 120 ரூபா. இப்படி இவ்வளவு விலை உயர்ந்து போச்சு, விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலை உயர்ந்திருக்கிறது. இதை குறைப்பதற்கு இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது? எதுவுமே இல்லையே. ஏழை மக்கள் படுகின்ற துன்பம் இந்த ஆட்சியாளர்களுக்கு தெரிவதில்லை, கண்டுகொள்ளவில்லை. இதே அதிமுக ஆட்சி இருக்கிறது. விலை கட்டு விலை கட்டுப்பாட்டு நிதியம் ஒன்று அமைச்சு அதுல 100 கோடி ரூபாய் ஒதுக்கி நம்முடைய உணவுத்துறையின் மூலமாக இன்னைக்கு புளி விலை ஏறுது. தமிழ்நாட்டில் உதாரணத்துக்கு புளி விலை ஏறுது. எங்க புளி விலை குறையும்? தருமபுரி. அங்க போய் புளி வாங்கிட்டு வந்து இங்க அந்த உணவுத்துறையின் மூலமாக நாங்கள் விற்பனை செய்யும். அதை அந்த விலையேற்றத்தை தடுத்து நிறுத்துவோம். இது மாதிரி உணவுப் பொருள் விலை எப்பொழுதெல்லாம் விலை ஏறுகின்றதோ அப்பொழுதெல்லாம் அண்டை மாநிலத்துக்கு சென்று அந்த நிதியை பயன்படுத்தி அங்கிருந்து பொருள் வாங்கி நம்முடைய உணவு துறையின் மூலமாக அதை விற்பனை செஞ்சு விலை கட்டுப்பாட்டில் வைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அப்படி ஏதாவது இருக்கு இந்த ஆட்சியில? ஏழை மக்களை பார்க்கிறாங்களா? ஏழை மக்களுடைய பிரச்சனையை பார்க்கிறாங்களா? ஏழை மக்களுக்கு கஷ்டத்தை உணர்றாங்களா? எதுவுமே கிடையாது. ஒன்லி அவர்கள் பார்ப்பதெல்லாம் கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன். இதை தவிர்த்து வேற எதுவுமே திமுக குடும்பத்துக்கு தெரியாது. அது மட்டும் இல்ல, கட்டுமான பொருட்கள் இன்னைக்கு வீடு திமுக ஆட்சியிலுமே வீடே கட்ட முடியாது. இன்றைக்கு ஒரு யூனிட் எம்சான் அண்ணா திமுக ஆட்சியில் 3000, இன்றைக்கு 5500 ரூபா எம்சான். ஒரு யூனிட் ஜல்லி அண்ணா திமுக ஆட்சியில் 2000, திமுக ஆட்சியில் 4500. ஒரு டன் கம்பி அண்ணா திமுக ஆட்சியில் 40,000, இன்றைக்கு திமுக ஆட்சியில் 70,000. ஒரு செங்கல் அண்ணா திமுக ஆட்சியில் 6 ரூபா, இன்னைக்கு ஒரு செங்கல் 10 ரூபா. சிமெண்ட் அண்ணா திமுக ஆட்சியில் வெளி மார்க்கெட்டில் 240, திமுக ஆட்சியில் வெளி மார்க்கெட்டில் 340, 350. இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சியில் ஏழை எளிய மக்களுக்கு அவர் வீடு கட்டுவதற்கு சிமெண்ட் அந்தந்த ஊராட்சி ஒன்றிய பகுதியிலிருந்து நகராட்சியிலிருந்து அம்மா சிமெண்ட் 190 ரூபாய் கொடுத்தோம். இன்னைக்கு திமுக ஆட்சியில் எவ்வளவு விலை உயர்ந்திருக்குது, கட்டுமான பொருட்களை விலை உயர்ந்திருக்குது. இதையெல்லாம் நடுத்தர ஏழை மக்கள் வீடு கட்ட முடியுமா? முடியுங்களா? அதே வேளையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களுடைய மகத்தான ஆதரிப்பையில் ஆட்சி அமைக்கின்ற பொழுது ஏழை மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் அனைவருக்கும் அற்புதமான கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். அதோட வீட்டு மனையே இல்லை, ஏழைகளுக்கு வீட்டு மனை இல்லை, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீட்டு மனை இல்லை. அரசாங்கமே நிலத்தை வாங்கி அந்த நிலத்தில் ஏழை மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் அற்புதமான கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். அண்ணா திமுக ஆட்சியிலே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட கட்சி. அம்மா உயிரோடு இருக்கின்றவரை ஏழை மக்கள் நல்லா வாழ வேண்டும், அதற்கான திட்டங்களை தீட்டி அந்த திட்டத்தின் மூலமாக ஏழை மக்கள் உயர்ந்த இடத்திற்கு கொண்டு வருவதற்குண்டான சூழலை உருவாக்கி தந்தாங்க. இருவரும் தலைவர் வழியிலே அண்ணா திமுக கட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு ஏழை என்ற சொல் இல்லை என்ற நிலையை அண்ணா திமுக அரசு உருவாக்கும். அதே போல இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது எல்லா குடும்பத்தைக்கும் தைப்பொங்கல் என்று 2500 ரூபா பொங்கல் பரிசு கொடுத்தோம். 2500 ரூபா கொடுத்தோம், பொங்கல் தொகுப்பு கொடுத்தோம். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்களும் பொங்கல் தொகுப்பு கொடுத்தாங்க. ஒழுகிற வெள்ளத்தை கொடுத்தார். ஒழுகிற வெள்ளம். நீங்க திருவண்ணாமலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இப்படிப்பட்ட ஒழுக வெள்ளத்தை கொடுப்பதை கண்டு உடனடியாக போய் அங்கிருந்த குடோன்ல போய் அதை சோதனை பண்ணாரு. அதுல கிட்டத்தட்ட 2 டன் வெள்ளம் ஒழுகிற வெள்ளத்தை வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? ஏழை மக்களுக்கு கொடுப்பதிலே கூட ஊழல் செய்கின்ற ஒரே அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பேச்சு, இரட்டை வேடம் போடுகின்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம், திமுக கட்சி. 525 அறிவிப்புகள் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிவிப்பில் வெளியிட்டாங்க. அதுல இப்ப இருக்கிற முதலமைச்சர் சொல்றாரு, அமைச்சர்லாம் சொல்றாங்க, 98% அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய் சொல்றாங்க. நிறைவேற்றிருக்காங்களா? இப்போ 100 நாள் வேலை திட்டம் 150 நாளாக உயர்த்தப்படுனாங்க. உயர்த்தினாங்களாமா? இல்ல இல்ல. அந்த 100 நாள் வேலை திட்டம் குறைஞ்சி 50 நாள் வேலை திட்டம் ஆயிட்டது. இந்த ஆட்சியில் அதுதான் சாதனை. ரேஷன் கடையில் ஏற்கனவே கொடுக்கப்படுகின்ற சர்க்கரை கூடுதலாக 1 கிலோ கொடுக்குறாங்க. கொடுக்குறாங்களாமா? மாதந்தோறும் கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் கொடுக்குறாங்களா? கொடுக்குறாங்களா? பெட்ரோல் டீசல் விலை குறைக்கிறாங்களா? குறைச்சாங்களா? நம்முடைய இளைஞர்கள் மாணவர்கள் வங்கியில கடன் வாங்கியிருந்தாங்க படிப்பதற்காக. அந்த கல்வி கடன் ரத்துன்னு சொன்னாங்க, ரத்து பண்ணாங்களா? இப்படி ஏராளமான திட்டங்களை அறிவித்து மக்களை ஏமாற்றி கொள்ளை புறத்தினர் ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களை மறந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம், திமுக கட்சி. அதோட அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் அம்மா மினி கிளினிக். தமிழ்நாடு முழுவதும் ஏழை எளிய மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு அம்மா மினி கிளினிக் அமைக்கப்பட்டோம். சுமார் தமிழ்நாடு முழுவதும் 2000 அம்மா மினி கிளினிக் அமைச்சோம். ஒவ்வொரு அம்மா மினி கிளினிக்கிலும் ஒரு MBBS doctor, ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு அந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் ஏதாவது நோய்வாய்ப்பட்டால் உடனடியாக அம்மா மினி கிளினிக் சென்று அங்கே சிகிச்சை பெறலாம். அது பொறுக்க முடியாத இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமா மூடிட்டார். இது நியாயமா? ஏழைகளுக்கு சிகிச்சை அளிப்பது தவறா? அந்த திட்டத்தை ரத்து செய்வது மாபெரும் துரோகம் அல்லவா? ஏழைகளுக்கு செய்கின்ற துரோகம் அல்லவா? அது மட்டுமல்ல, மீண்டும் உங்களுடைய துணையோடு அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 2000 அம்மா மினி கிளினிக் நாங்கள் முதல் கட்டமாக திறந்தோம். ரத்து செஞ்சிருக்கிறீங்க. அது 4000 அம்மா மினி கிளினிக்காக திறக்கப்படும்.
எங்கெல்லாம் ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கிறார்களோ அந்த பகுதியெல்லாம் தேர்ந்தெடுத்து அந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு அங்கேயே அற்புதமான சிகிச்சை அளிக்கக்கூடிய திட்டத்தை தொடருவோம், தொடருவோம். அண்ணா திமுக.